Vanakkam mamu. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு மயிலாடும்பாறை ஊராட்சி ஒன்றியம் வாய்க்கால் பாறை. இது எங்கள் சொந்த ஊர். எங்கள் ஊரில் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் உற்சவ திருவிழா. இந்த திருவிழாவுக்கு எடுக்கப்பட்ட வீடியோ. இந்த வீடியோ வந்து முதல்ல Part 1 video வந்து நம்ம ஆத்தாளுக்கு வந்து மாங்கல்ய பூஜை நடந்தது. அதை நான் எடுத்து போட்டாச்சு. இது இரண்டாம் வீடியோ. அதாவது வந்து எங்கள் ஊரில் வந்து கரகாட்ட நிகழ்ச்சி நடக்க வேண்டிய வீடியோ. அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஊரில் மைக் செட் கேட்டிருக்காங்க. மைக் செட் கேட்டது வந்து தங்கம் ரேடியோஸ் சோலைத்தம்பட்டி, தங்கமான ரேடியோஸ், தங்கம் ரேடியோஸ், தங்க ரேடியோஸ் வச்சு எங்கள் ஊரில் வந்து இன்றைக்கி திருவிழா கொண்டாடிக்கிருக்கோம். இதில் வந்து இவர் என்னென்ன சீரியல் செட்டு போட்டிருக்காரு, எப்படி இருக்குது, நம்ம ஊரில் எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னு நீங்கள் மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்க அனைவரும் பார்க்கன்றதுக்காக நம்ம வீடியோ இன்ச்சு இன்ச்சாக இன்ச்சு இன்ச்சாக எடுத்து போட்டிருக்கு. அனைத்து பொருள்களுமே தங்கம் ரேடியோஸ் அவங்க சொந்தமாக வாங்கின இது. இப்போ ஆம்பிளிப்பெல்லாம் பாருங்கள், எல்லாமே ஒன்று ரெண்டு கடை வாங்கினதோ ஓசியோ கீசியோ கிடையாது. எல்லாமே தங்கம் ரேடியோஸ் அவங்க சொந்தமாக வச்சு வாங்கி இது பண்ணி போட்டிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக சூப்பராக சேவை மனப்பான்மை கொண்ட ரேடியோஸ் தங்கம் ரேடியோஸ், தங்கமான ரேடியோஸ். தம்பி சோளத்தம்பட்டி வாய்க்காப்பர்லையும் ஒரு செட்டு எப்பயும் போட்டு வச்சுப்பார். எங்கள் ஊருக்கு வந்து அடிக்கொருக்க வந்து முகம் பார்க்குற முகம் தங்க ரேடியோஸ். தம்பி வந்து சேவை மனப்பான்மை உள்ள தம்பி, நல்லா வந்து வாடகை அதிகமாக இல்லாமல் குறைந்த விலைக்கே வந்து எங்கள் ஊர் சிறப்பாக எங்கள் ஊருக்கு வந்து இது பண்ணி தருவார். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
மச்சான் மைக் செட்கார மச்சான் கொஞ்சம் சவுண்ட்.
மைக் செட்டுக்காரர் மச்சானா?
அம்மா
அம்மா பாத்தல ஒத்த வார்த்தை பேசல, அதுக்குள்ள மச்சான்.
மச்சான் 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 மாமா அத்தா.
அப்படியெல்லாம் சரி சரி. ஆடாடாடாடா, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு புருஷன் சொல்லு.
ஏன் புருஷா இன்னும் பத்தல? புருஷன்னா கூட செய்யணும்ல, பத்தலல்ல சவுண்டு
என்னது என்னது சவுண்ட? கொஞ்சம் அந்த பிள்ளைக்கு மட்டும் லைட்டா கொஞ்சம்.
எனக்கு மட்டும் கொஞ்சோண்டு.
எங்களுக்கு இந்த வருஷம் வந்து மகேந்திரன் கோமாளி வந்துக்கிறார். இவர் தான் மகேந்திரன் கோமாளி. இவர் வந்து ஒரு கரகாட்ட நிகழ்ச்சிக்கு வந்தார்னா அந்த ஊரில் வந்து யாருமே எந்திரிச்சு போக மாட்டாங்க. அந்தளவுக்கு சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை வந்து கொண்டு போவார், கரகாட்ட நிகழ்ச்சியை கொண்டு போவார். அவர் நிகழ்ச்சியை வந்து பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அற்புதமாக சூப்பராக இருக்கும். மகேந்திரன் கோமாளி கரகாட்டத்தை இன்றைக்கி நம்ம பாருங்கள்.
அவர்களே அருமை ஸ்ரீ காளியம்மன் கோயில் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு ஒருத்தர் மூன்று பொம்பளை பிள்ளைங்க.
தம்பி அவர்களே, முன்னிட்டு ஆமா,
அடடா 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 அடடா. இப்ப நட்டடி சாமத்து இந்த வந்துட்டேன். எமது மதிப்பிற்க மதிப்புக்குரிய அருமையான ஒரு யூடியூப் சேனல்.
யாருப்பா?
vanakkam mamu. vanakkam mamu YouTube channel அருமையாகவும் அழகாகவும் இந்த அருள்மிகு ஸ்ரீ வாய்க்கால் பாறை அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு இன்னைக்கு உலகத்துக்கே ஒளிபரப்ப போறாரு.
ஆமா.
என்ன ஆமா ஆமான்னு சொல்ற?
ஆமா.
ஒரு தடவை ஆமான்னு சொல்லணும்.
சரி.
அப்படி வணக்கம் மாமு நமது யூடியூப் சேனல் அவர்களுக்கு எங்கள் கலைஞர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கம். அப்படி அண்ணன் அவர்களே, இப்ப நெத்தடி சாமத்திலே ஒத்தடி பாதையிலே மூன்று பொம்பளை பிள்ளைங்க, அப்படி அண்ணன் நட போட்டு ஆசரமா கைய வீசி.
சாமத்திலே பாதையிலே மூன்று பொம்பளை பிள்ளைங்க ஆமா கையை.
எங்கள் ஊரில் மகேந்திரன் கோமாளி ஆட்டம்னா இந்த சுற்று வட்டாரத்தில் அவர் தெரியாத நபர்கள் இருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு ஃபேமஸான ஆட்டக்காரர். அவர் வர்றாரு அப்படின்னாலே வெளியூர்லேருந்து வர்றவங்களாம் நல்லா கரகாட்ட நிகழ்ச்சி பார்ப்பாங்க. அந்த நிகழ்ச்சி ஓடிக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஊரில் இன்றைக்கி வந்து எப்படி கரகாட்ட நிகழ்ச்சி எப்படி எவ்வளோ பேர் திரளாக வந்திருந்து பார்க்குறாங்க அப்படின்ற விஷயத்த உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் பார்க்காத முகம் எல்லோரும் வந்து பொங்கலுக்கு எல்லாமே வந்திருப்பாங்க, வச்சுருப்பாங்க. அவங்க ஊர்லேருந்து வெளியூர்லேருந்து வர மாமன் மச்சினி அண்ணன் தம்பி திருவிழாவுக்கு வந்திருக்கவங்க, லீவு போட்டு திருவிழா பார்க்கணும் ஊருக்கு வர்றவங்க ஆளுகளும் நிறையா இருக்கீங்க. அவங்க எல்லாத்தையும் நான் வீடியோவில் போடுறேன், நல்லா பாருங்கள். உங்கள் வர முடியாதவங்க வந்து நீங்கள் நம்ம சேனலை சொன்னால் போதும், அவங்க கைக்கு நம்ம போயிடலாம். வணக்கமான்னு சொன்னால் அவங்க கைக்கு போயிடலாம். பாருங்கள், இது எங்கள் ஊரில் வந்து ரொம்ப அற்புதமாக மகேந்திரன் கோமாளி வர்றா வந்து நிகழ்ச்சி நடத்துகிறா அப்படின்னு தெரிஞ்ச உடனே எல்லாருமே பொறுமையாக உட்காந்து சண்டை சத்தங்கள் இல்லாமல் ஆரவாரங்கள் இல்லாமல் அழகாக சூப்பராக நிகழ்ச்சியை கொண்டு போனாப்புல மகேந்திரன் கோமாளிக்கு வந்து எங்கள் வாய்க்கால் பாறை வணக்கம் மாமா யூடியூப் சேனல் மூலிமா உங்கள் கலைக்குழுவுக்கு வந்து நாங்கள் நன்றியை ஊர் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் வணக்கம் மாமா யூடியூப் சேனல் சார்பாகவும் உங்களுக்கு வந்து நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். உங்கள் பணி வந்து சிறந்தது. உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள். நீங்கள் மென்மேலும் வந்து அதிக பேரும் புகழோட வாழ்றதுக்கு வந்து வாழ்த்துக்கள். வளர்க. நீங்கள் வந்து சூப்பராக பண்ணுறீங்க. இதில் பூரா எங்கள் ஊரில் இருக்க பூரா சிங்கக்குட்டியை என் தம்பி தங்கமாரத்துலேருந்துலாம் நிறையா வந்திருக்காங்க. கிராமத்தில் வந்து எல்லாருமே நீங்கள் நல்லாவே பார்ப்பீங்க, எவ்வளோ அமைதியாக சிரிச்சுக்கிட்டு எம்பிட்டு அழகாக இருக்கான்னு. கரைச்சல் இல்லாத ஊர் தான் வாய்க்காப்பாறை. எந்த கரைச்சலும் அதிகமாக வராது, எந்த புரோக்கரமும் நிற்காது. அந்தளவுக்கு வந்து ஒன்றோட ஒன்றா சொல்கிறத கேட்டு சூப்பராக பண்ணுவாங்க. எங்கள் ஊர் பசங்களும் அப்படித்தான் லேசாக அப்படி இப்படின்னு இது ஒன்று ஆடினா வச்சா கூட ஒரு பெரிய ஆள் யாராச்சும் ஒருத்தர் அந்த ஊரில் இருந்து சொன்னால் கூட அப்படி பேசாமல் அரமனா உட்காந்துக்கிற மறுப்பு சொல்ல மாட்டாங்க, மறு பேச்சு பேச மாட்டாங்க. அந்தளவுக்கு வந்து வாய்க்காப்பாறையில் வந்து சிறப்பாக இது பண்ணுவாங்க. பாருங்கள், இப்போ பந்தலை விட்டு வெளியேறி எத்தனை பேர் பார்க்குறாங்க, எப்படி இருக்க பார்க்குறாங்க அப்படின்றத பாருங்கள். சூப்பராக இதாகும். எங்கள் ஊரில் வந்து ரொம்ப சிறப்பாக திருவிழா வந்து நல்லா கொண்டாடுவோம், நல்லா இது பண்ணுவோம். எல்லாமே எல்லா விஷயமே வீடியோவையும் நான் எடுத்து போட்டு விட்றேன். எல்லாமே சிறப்பாக பாருங்கள். எங்கள் ஊரில் வந்து திருவிழா கொண்டாடணும்னா நல்லா கரைச்சல் எதுவுமே இருக்காதுங்க. எல்லாமே ஒன்றோட ஒன்றா ஒன்றுக்கு ஒன்று ஒன்று ஒன்றோட ஒன்று சொல்கிறத கேட்டு எல்லாமே சூப்பராக பண்ணுவாங்க, வைப்பாங்க. நீ சொன்னால் நான் சொன்னாலாம் இல்லை, எல்லாமே அதே மாதிரி கரகாட்டம் பார்க்குறது, ஊரில் வந்து அம்மன் செய்ய போகிறது, ஆத்தாளை செஞ்சுட்டு வர்றது, ஊர்வலமாக வர்றது, எல்லாருமே வந்து ஒதுங்கி நிற்க மாட்டாங்க. எல்லாம் சிறப்பாக சூப்பராக பண்ணுவாங்க. அந்தளவுக்கு வந்து வாய்க்கால் பாறை ஊரை வந்து மறக்க முடியாது. அதே மாதிரி திருவிழாவுக்கு வந்து எந்தெந்த நாட்டில் இருந்தாலும் சரி, என்ன வேலையில் இருந்தாலும் சரி, லீவு போட்டு அங்கேருந்து திருவிழாவுக்கு வந்துடுவாங்க. அந்த நம்ம பார்க்காத முகத்தில் பங்குனி மாத திருவிழா, வைகாசி மாத திருவிழா, ஊர் திருவிழா, இந்த இதுக்கு வந்து அழகாக பார்த்துக்கலாம். எங்கே மூலையில் இருந்தாலும் சரி, இந்த எங்கள் மணி அண்ணே, எங்கள் மேடம் எங்கள் அண்ணெல்லாம் வந்திருக்காரு, அப்படி எல்லாமே சூப்பராக. அதாவது நம்ம நினச்சி பார்க்காம முடியாத முகமெல்லாம் அன்றைக்கி நம்ம ஊர் திருவிழாவுக்கு பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு வந்து எல்லாமே சீரும் சிறப்புமாக இதுவாங்க. அதேமாதிரி கடவுளை கொண்டு மயிலாடுதுறை காவல் ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும் vanakkam mamu YouTube channel நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எந்த ஒரு கரைச்சலும் இல்லாமல் வைக்காமல் சூப்பராக பணியை செஞ்சாங்க. அருமையாக இருந்துச்சு. அதனால் வந்து நம்ம சேனல் மூலியமாக வந்து ஐயா காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி கரகாட்டம் ஆடுறது வந்து மகேந்திரன் கோமாளி கூட்டு வந்தவங்க ஆட்டக்காரர் வந்து நல்லா சூப்பராக சிறப்பாக ஆடினாங்க. இப்போ கடைசி வரைக்குமே எங்களை எந்திரிச்சு போக விடல. அந்தளவுக்கு நல்லா சிறப்பாக சூப்பராக ஆடினாங்க, வச்சாங்க. இப்போ போர் அடிக்கலைங்க. போர் அடிக்காமல் கரெக்டாக வேஷம் மாற்றி மாற்றி சூப்பராக நல்லா இது கொண்டு வந்தாங்க. கரகாட்டம் முடிய வந்து நாங்கள் காளியை ஆத்தாள செய்யறதுக்கு வந்து நம்ம ஆற்று கரகம் செய்யறதுக்கு வந்து ஆற்றுக்கு போயிடுவோம். அப்படியும் போனால் கூட நாங்கள் அப்படியே விட்டுட்டுலாம் போயிட மாட்டோம். கண்டிப்பாக அங்கே பாருங்க, எங்கள் தம்பியெல்லாம் எங்கள் தங்கமாரத்துக்காரங்க எங்கள் வாய்க்காப்பாறைக்கு வந்துருக்காங்க பாருங்கள். ஏன்னா இது ஊரும் பக்கத்து ஊருங்க. தங்கமாபுரம், கோவில்பாறை, வாய்க்காப்பாறை, இங்கிட்டு ஆற்றுக்காடு, உப்புத்துறை, புது, இவங்கெல்லாம் வந்து பூரா வந்து பக்கத்து ஊருக்கு வந்து பார்த்துட்டு வச்சுட்டு நல்லா அங்கேருந்து தங்கி பொங்கல் முடிச்சுட்டு போவாங்க. நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நானே இருந்தாலும் ஊருக்கு வந்தால் ஒரு ஊர் பொங்கலுக்கு போனால் கூட நம்ம போகிற வர அங்கே நமக்கு உறவு இருக்கும். அங்கே போய் உறவுக்காரங்க நம்மளை விடவே மாட்டாங்க. அதனால் வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷமாக சூப்பராக இருக்கும். எல்லா விஷயமே பார்க்குறதுக்கு அவ்வளவு அற்புதமாக இருக்கும். பாருங்கள், நீங்கள் பாருங்கள், நல்லா பாருங்கள்.
மகேந்திரன் கோமாளி ஆட்டம் வந்திருக்கு அப்படின்னாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு வேஷத்தை முடிச்சிட்டாப்புல, முடிச்சுட்டு இப்போ மூக்காய் வேஷம் போட்டு வந்து இதுக்காப்புல. அந்த மூக்காய் வேஷம் போட்டு வந்தால் கூட இந்த சாட்டை அடி வாங்குறது, அனைவரையும் சிரிக்க வைக்கிறது, போர் அடிக்குது அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு போக முடியாமல் அந்த இடத்த நிரப்பி மக்களை வந்து உட்கார வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப பிடித்த கலைஞர் மகேந்திரன் கோமாளி. இது எங்கள் வீட்டில் வரையப்பட்ட கோலம். என் தங்கச்சி வந்துச்சு, வந்து என் கோலம் போட்டுச்சு. பார்க்க அற்புதமாக இருந்துச்சு. தங்கச்சி வந்து என் கோலத்தை போட்டு, அண்ணே என் கோலத்தை எடுத்து வீட்டுக்குள்ளே போட்டு விடுன்னு சொல்லிச்சு. என் தங்கச்சி வேண்டுதலுக்கு இணங்க நான் போட்டிருக்கேன். ஆலாந்திலேருந்து என் தங்கச்சி அழைப்பை ஏற்று வந்துச்சு. பாருங்கள், கோலத்தை பாருங்கள். அடுத்து வந்து வாங்க ஊர்வலமாக வர்ற ஆத்தாளை கொண்டு கரகம் கொண்டு ஊர்வலமாக வந்துருக்காங்க. அந்த கரகத்தை கொண்டு வர்ற ஆத்தாளை பார்ப்போம் வாங்க. இந்த வட்டம் எப்படி அம்சமாக எப்படி அமைஞ்சிருக்கு, எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், எங்கள் ஊர் நாட்டாமை, பூசாரி எல்லாமே வரிசையாக வர்றாங்க. பாருங்கள், ஆத்தா வந்து இந்த வட்டம் பார்க்க அம்புட்டு அழகாக சூப்பராக இருக்குங்க. ஒரு முறைக்கு ஒரு முறை வந்து நல்லா சூப்பராக செஞ்சுருக்காங்க. அங்கே அழகாக பாருங்கள், எம்புட்டு அழகாக சிரிக்க வைக்க சிரிக்குது பாருங்க. கக்க கக்கன்னு சிரிக்கிற மாதிரியே இருக்கு பாருங்க. அழகாக இது பண்ணாங்க பாருங்கள். கொண்டு வராங்க. எங்கள் ஊரில் எப்படியும் நாங்கள் 1 மணி 2 மணிக்கு போனால் காலைல எப்படியும் 5 மணிக்குள்ளே கொண்டு வரோம் பார்த்தாலும் எங்களால் கரகத்தை வந்து கொண்டு வர முடியல. ஏன்னா ஊரில் சுற்றி வரவங்களையும் பக்கத்தில் வந்து அவ்வளவு சாமி பரவசமாக சாமி கும்பிடும்போது ஒன்றுமே இது பண்ண முடியல. அதே மாதிரி கரகம் பாருங்கள், ஒவ்வொரு கரகத்துக்கும் ஒவ்வொரு கரகம் வித்தியாசம் இருக்கும். பூவால் செஞ்சுருப்பாங்க, நாகம் மாதிரி செஞ்சுருப்பாங்க. எல்லா கரகமுமே சூப்பராக வரிசையாக கொண்டு வந்து கொண்டு வரதுக்கு நல்லாயிருக்கும். கரகம் வந்து சூப்பராக வளர்த்துருக்காங்க. கரகம் நல்லா கொண்டு ஒரு கரகத்துக்கு ஒரு கரகம் கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும். அந்த கரகத்தை வந்து கொண்டு வந்து அந்த ஆத்தா முன்னாடி வந்து கோயிலில் வந்து வச்சுட்டு அடுத்து தீச்சட்டி எடுத்து சாப்பாடு சாப்பிட்டு தீச்சட்டி எடுத்து வர்ற ஊர்வலம் எடுத்து வர்ற எல்லாம் எல்லா நிகழ்ச்சியும் போட்டு வர்றேன். அழகாக சூப்பராக பாருங்கள். நான் வீடியோ எடுக்கும்போது வந்தால் கரெக்டாக எடுத்து போட்டுட்ருவேன். இந்த வருஷம் புதுசாக வந்து காளி வேஷம் போட்டு நம்ம தம்பி ஒருத்தர் சுரேஷ் தம்பி வந்து காளி வேஷம் போட்டு ஆடி வந்தார். அந்த கரகம் வரும்போது ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. எங்கள் ஊரில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து காளி வேஷம் போட்டு ஆடின இதில் இந்த வருஷம் முதல் முறையாக வந்து என் தம்பி காளி வேஷம் போட்டு ஆத்தாளுக்கு முன்னாடி பயபக்தியோட பயங்கர ஆக்ரோஷமாக சூப்பராக காளி வேஷம் போட்டு ஆடி வந்தார். இந்த வருஷம் வாய்க்காப்பாறைக்கு இந்த காளி வேஷம் போட்டு வர்றது வந்து புதுசுங்க. ரொம்ப பார்க்கவே நல்லா இருந்துச்சு. பக்தர்கள் சூழ வந்து ஆத்தா வந்து ஊர்வலமாக வர வர ஆத்தாளுக்கு முன்னாடி காளி வேஷம் போட்டு வந்தாங்க. நல்லா இருந்துச்சு. பாருங்கள், உருண்டு கொடுக்குறாங்க.
ஆத்தாள் உள்ளே கொண்டு வர போகிறாங்க. பாருங்கள். அடுத்த அடுத்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணி வரேன். Part 3 வந்து நாளைக்கு வந்துடும். உங்களுக்கு வந்து வீடியோ வந்து கரெக்டாக போட்டு வரேன் பாருங்கள். சிறப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆத்தா கோயிலுக்குள்ள வர்ற வீடியோ வந்து ஆடியோ ஃபுல்லாக போட்டு வரேன் பாருங்கள். vanakkam mamu. இன்றைக்கி வாய்க்காப்பேர்லேருந்து.